ஆயர்குனைங் இடைத்தேர்தல் ஏப்ரல் இருபத்தாறு நடைபெறும். மலேசியாவில் இன்ஃபுளுன்சா காய்ச்சலினால் ஏற்படும் மரணங்கள் அறுபத்தெட்டு விழுக்காடு குறைந்துள்ளது என்றார் துல்கிஃப்லி. அரிராயாவுக்கு சபா சரவா மாநிலங்களுக்கு நிலையான கட்டணத்தில் பாத்து ஏர் விமான சேவை. இஸ்லாத்தை அவதூறாக பேசிய ஆடவருக்கு எதிராக செனட்டர் லிங்கேஸ்வரன் போலீசில் புகார். தவறான ஒருங்கிணைப்பின் காரணமாக இரண்டு போர் விமானங்கள் எட்டு குண்டுகள் வீசியதில் இருபத்தி ஒன்பது பேர் காயம். பேரா அயர்குனிங் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி நடைபெறும். வேட்பு மனு தாக்கல் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதியும் முன்கூட்டியே நடைபெறும் வாக்களிப்பு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியும் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் டத்தோஸ்ரீ ரம்லான் ஹருண் இன்று அறிவித்தார்.
Bagi maksud menjalankan P R K Dewan Negeri N empat puluh lapan Ayer Kuning Perak, S P R telah menetapkan tarikh-tarikh penting seperti berikut. Tarikh R I D adalah pada tujuh Mac dua ribu dua puluh lima, iaitu hari ini. Hari penamaan calon pada dua belas April dua ribu dua puluh lima, iaitu hari Sabtu. Hari undi awal pada dua puluh dua April dua ribu dua puluh lima, hari Selasa, dan hari mengundi adalah pada dua puluh enam April dua ribu dua puluh lima, iaitu hari Sabtu.
ஆயர்குனிங் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த முப்பத்தோராயிரத்து எட்நூற்று தொன்னூற்றி ஏழு வாக்காளர்கள் இந்த இடைத்தேர்தலில் சுமூகமாக வாக்களிக்கும் பொருட்டு இந்த இடைத்தேர்தல் செலவின் தேவைக்காக இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரம்லான் தெரிவித்தார். மலேசியாவில் இன்ஃபுளுன்சா அல்லது தொற்று கிருமிகளை கொண்ட காய்ச்சல் கடந்த ஆண்டு பதினொன்று விழுக்காடு அல்லது முப்பதாயிரத்து நானூற்று மூன்றாக குறைந்துள்ளதோடு ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த எண்ணிக்கை முப்பத்து நான்காயிரத்து நூற்று எழுபத்து மூன்றாக இருந்தது.
தொற்று மற்றும் கடுமையான சிக்கல்களின் அபாயத்தை குறைக்க பொதுமக்கள், குறிப்பாக அதிக ஆபத்துள்ள நபர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என சுகாதார அமைச்சர் டாக்டர் துல்கிஃப்லி வலியுறுத்தினார். இன்ஃபுளுன்சா தொடர்பான இறப்புகளும் அறுபத்தெட்டு விழுக்காடு குறைந்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் வழங்கிய எழுத்துப்பூர்வமான பதிலில் அவர் தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி மூன்றில் இன்ஃபுளுன்சா தொடர்பான ஐம்பத்து நான்கு இறப்புகளையும் ஈராயிரத்து இருபத்தி நான்கில் பதினேழு இறப்புகளையும் சுகாதார தகவல் மையம் பதிவு செய்துள்ளது என பக்கத்தான் ஹரப்பான் ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாச்சி கீன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது ஜுல்கிஃப்லி தெரிவித்தார். மலேசியாவின் அதிக ஆபத்துள்ள தரப்பினரில் நீண்டகால பராமரிப்பு வசதிகளில் உள்ள மூத்த குடிமக்கள், கர்ப்பிணி பெண்கள், இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், நாள்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு தன்மைகளை கொண்டவர்களும் அடங்குவர். தடுப்பூசிகளை தனியார் மருத்துவமனைகளில் பெறலாம். எனினும் பிப்ரவரி பதினெட்டு முதல் ஒரு நோயை கொண்ட அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சுகாதார அமைச்சின் வசதிகளில் தடுப்பூசிகளை இலவசமாக பெறலாம். இஸ்லாத்தை சிறுமைப்படுத்தும் வகையில் முகநூலில் அவதூறாக பேசி காணொலி வெளியிட்ட வெளிநாட்டில் இருப்பதாக நம்பப்படும் ஆடவருக்கு எதிராக செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் போலீசில் புகார் செய்திருக்கிறார். அந்த காணொலி வைரலானதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தனது புகாரில் அவர் கேட்டுக்கொண்டார். அந்த ஆடவர் பொறுப்பற்றத்தனமாகவும் இனத்துவேசமாகவும் மோசமான வார்த்தைகளால் பேசியிருப்பது குறித்தும் லிங்கேஸ்வரன் சாடினார். அந்த நபரின் அறிக்கை முரட்டுத்தனமானது மற்றும் பொறுப்பற்றது மட்டுமல்ல, நம் நாட்டில் சமய பதற்றத்தை ஏற்படுத்தும் சாத்தியம் உள்ளது.
Uh, video ini mengandungi uh, kenyataan yang bersifat penghinaan dan juga provokasi terhadap Islam dan juga institut masjid dan serta uh, serta men, uh, menyerang reputasi Perdana Menteri dan juga menteri-menteri serta S P R M. Jadi saya meminta pihak polis P D R M untuk menyiasat isu ini di bawah uh, Seksyen dua sembilan lapan dengan segera dan juga menurunkan video ini secara serta-merta. Saya tidak akan berkompromi dengan sebarang penganiayaan terhadap agama orang lain agar keharmonian negara tidak terancam.
எந்த மதத்தையும் இனத்தையும் கலாச்சாரத்தையும் அவமதிக்க யாருக்கும் உரிமை இல்லை. சமுதாயத்தின் நல்லிணக்கத்தையும் கண்ணியத்தின் மதிப்பையும் பேணுவதற்கு அனைவருக்கும் பொறுப்புள்ளது. மற்றவர்களின் சமய உணர்வுகளை புண்படுத்தும் நோக்கத்துடன் செயல்பட்ட அந்த நபருக்கு எதிராக தண்டனை சட்டத்தின் இருநூற்று தொன்னூற்றி எட்டாவது பிரிவின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு இன்று வெளியிட்ட அறிக்கையில் லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் Perak International Indian Expo and Viral Food Festival Aeon Big Farland Ipoh பேராக்கில் ஐந்திலிருந்து ஒன்பது மார்ச் வரை. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலைகள். ஏயோன் பிக் ஃபார்லண்ட் ஈப்போ பேராக்கில். Big sale, big discount.
நோன்பு பெருநாள் பண்டிகை கால பயணத்தை எளிதாக்கும் வகையில் சபா மற்றும் சரவா மாநிலங்களுக்கு நிலையான கட்டணங்களை பாத்தே ஏர் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. அரசாங்கத்துடன் இணைந்து தொடங்கப்பட்ட இந்த முயற்சியில் சரவா விமானங்களுக்கான அதிகபட்ச கட்டணங்கள் முன்னூற்று பத்தொன்பது ரிங்கேட்டாகவும் சபாவுக்கு முன்னூற்று எழுபத்து ஒன்பது ரிங்கேட்டாகவும் இருக்கும் என்று போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லோக் கூறினார். பெருநாள் உச்ச பயண காலங்களில் பயணிகளின் தேவைகளை பற்றிய விமான நிறுவனத்தின் புரிதலை இந்நடவடிக்கை பிரதிபலிப்பதாக நேற்று நடைபெற்ற அறிமுக நிகழ்ச்சியின் தொடக்க விழாவில் ஆந்தனி லாக் தெரிவித்தார். பாத்தே ஏர் தலைமை நிர்வாக அதிகாரி டத்தோ சந்திரன் ராமமூர்த்தி, மலேசிய விமான போக்குவரத்து ஆணையத்தின் நிர்வாக தலைவர் டத்தோஸ்ரீ ஹஜி சரிஃபுடின் அஜி காசிம், மலேசிய பொதுவான் போக்குவரத்து ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டத்தோ கேப்டன் நோரஸ்மான் மாமூட் மற்றும் மலேசிய விமான நிலைய ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் தலைமை இயக்க அதிகாரி கோர்டன் ஸ்டேவர்ட் ஆகியோரும் அதில் கலந்து கொண்டனர். இவ்வேளையில் கோத்தாபாரு, அலோஸ்தார், பினாங்கு, கோத்தா கினபாலு, கூச்சிங், சீபு, சண்டாக்கான், தாவா போன்ற முக்கிய உள்நாட்டு இடங்களுக்கு பாத்தே ஏர் விமானங்களின் எண்ணிக்கையை நூற்று நாற்பது வரை அதிகரிக்கும் என்று லாக் அறிவித்தார். இக்கூடுதல் பயண சேவைகளானது மேலும் ஏராளமான மலேசியர்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பி பெருநாளை கொண்டாட வழிவகுக்கும் என்றார் அவர். இதன் வழி இந்த பெருநாள் காலம் நெடுகிலும் இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கூடுதல் இருக்கைகளை பாத்தே ஏர் வழங்குகிறது. தவறான ஒருங்கிணைப்பின் காரணமாக இரண்டு கே எஃப் பதினாறு போர் விமானங்கள் பயிற்சி மேற்கொண்ட பகுதிக்கு வெளியே எட்டு குண்டுகளை வீசியதில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்ததாக தென்கொரிய தற்காப்பு அமைச்சு தெரிவித்தது. போச்சனில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் இன்று காலை வரை பதினைந்து பொதுமக்களில் இருவரும் ராணுவ வீரர்களில் பதினான்கு பேரும் காயமடைந்ததாக தற்காப்பு அமைச்சின் அதிகாரியை மேற்கோள் காட்டி யோன்ஹேப் செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டது. ஒரு போர் விமானத்தின் விமானி இலக்கிடப்பட்ட இடத்தை விட தவறான இடத்தில் நுழைந்து குண்டுகளை வீசியதாக தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்ததாக விமானப்படை தகவல்கள் கூறின. இந்த சம்பவத்திற்கான உண்மையான காரணத்தை கண்டறிவதற்காக அதிகாரிகள் இன்னமும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.